ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தீசாய நமக. ஐங்கரனின் அடிவணங்கி அவனின் அண்ணனாய் இருக்கும் எம் அருமுகனின் அடிவணங்கி அவ் அருமுகனை அருபொறியாய் உருவித்த எம் உமையின் மகேஸ்வரனை யாம் வணங்கி எம் உமையாய் எம் அன்னையின் பாதமதை வணங்கி ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை உலகிற்கு அறிவித்த எம் அகத்தியனின் அடிவணங்கி அதிகாலை பிரம்ம முகூர்த்த இந்நல்வேளைதனில் நல் ஆசிதனை இப்பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையில் உதிர்க்க யாம் திருஞான சம்பந்தன், அப்பர், திருநாவுக்கரசர், சுந்தரர் வரிசையில் யாம் நண்பனாய் சுந்தரன் வந்தமர்ந்தோம். எம்மை தடுத்தாட்கொண்டவனை ஆட்கொண்ட ஆசானாம் சிவமகா வாலை சித்தனை வணங்கி யாம் அடிபணிந்து நல் ஆசிதனை இன்று சிவமகா வாலை சித்தனுக்கும் அவனுடைய அடிபிரளா சீடர்களுக்கும் யாம் நல் ஆசியாய் இக்கதிரவன் எழுகின்ற இவ்வேளை ஆசிதனை உரைக்கின்றோம். சுந்தரனாய் யாம் இச்சிவ சபையில் இன்று சுந்தரனாய் அமர்ந்திருக்கின்ற இப்பாலனுக்குள்ளிருந்து ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கிய நிலையினால் இப்பாலனுடன் யாம் இணைந்து இவ்வாசிதனை இவ்வாதிகைலாய சிவசூட்சம நூலின் பேராற்றலோடு உலகிற்கு அறிவிக்க யாம் அகமகிழ்வோடு வந்தமர்ந்தோம். உரைக்கின்றோம். காப்பது ஒன்று கட்டி நிற்கும் காப்பு உலகையெல்லாம் காக்கும் அவ் அண்ட பிரம்மாண்ட நாயகனை தனக்கு காப்பாய் அமைக்க யாம் சுந்தரன் காப்புதனை எளிய நிலையில் உரைக்கின்றோம் சீடர்களுக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும். பாதமிரண்டும் முழங்கால் இரண்டும் இருதொடை இரண்டும் அரையோடு அடிவயிறும் நாபி கமலத்தோடு நெஞ்சும் முதுகோடு இருகையும் முழங்கையும் ஈரை விரலும் கவமது கட்டிருக்கும் ஆழமுண்டவனின் தொண்டையும் அத்தொண்டையை தாண்டிய ஆற்றல் கொண்ட நாவாய் நவில்கின்ற ஆற்றல் பெற்ற அந்நாவும் அந்நாவோடு பார்த்தனை பார்க்கின்ற பாவை விழிகளும் இரு செவியும் அனைத்தையும் கட்டி ஆளும் கைலாசநாதன் அமர்ந்த கபாலமும் எம் முக்கண்ணனே உம்முடைய மும்முனை சூழ் ஆயுதத்தை சூழமைத்து சுற்றி அமைத்து எம்மை காக்க யாம் சிவமகா வாலை சித்தனுடைய அடிவணங்கி அருள் அன்பு கட்டளைதனை யாம் சிவத்திற்கு நண்பனாய் இடுகின்றோம். இக்காப்புதனை சிவம் அனைவருக்கும் இவ்வரிகளை உரைப்பதின் மூலம்.